வணக்கம். மேஷம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. சனி பகவான் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் அமைந்திருப்பதால் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த காலம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் இது இருந்தபோதிலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்கள் தினசரி வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சி உட்பட இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். இதன் காரணமாக நீங்கள் வழக்கத்தை விட பல மடங்கு அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது லட்சுமி தேவி உங்கள் மீது கருணை காட்டுகிறாள் என்று தோன்றுகிறது. எனவே பணத்திற்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கையை விட்டு நழுவுவதையும் தடுக்க வேண்டும். உங்கள் குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களின் சிறந்த நிலை உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு வழக்கத்தை விட சிறப்பாக உள்ளது. இந்த சாதகமான சூழ்நிலை உங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தை அதிகரிக்க உதவுகிறது. அதே நேரத்தில் அனைத்து வகையான மனப்பிரச்சனைகளிலிருந்தும் அவர்களை விடுவிக்கும். இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரின் நடத்தை நன்றாக இருக்கும். உங்கள் தொழிலில் முன்பு நீங்கள் பெற்றிருந்த வேகம் இந்த வாரம் நிறுத்தப்படும். இந்த பிரச்சனையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான முடிவுகளைப் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தைரியமும் குறையும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் தனிமையாகவும் உதவியற்றவராகவும் உணரலாம். வாரத்தின் ஆரம்பம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். பின்னர் முடிவில் வழக்கத்தை விட சிறப்பாக செயல்பட முடியும். இருப்பினும் அதன் பிறகு நீங்கள் சில உள்நாட்டு பிரச்சினைகளால் சிறிய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே படிப்பில் உங்கள் கவனத்தையும் ஆர்வத்தையும் பராமரிக்கவும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும். முடிந்தவரை மன அழுத்தத்திலிருந்து உங்களை விலக்கி வைக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. இந்த வாரம் ஒருவருடன் வாக்குவாதம் செய்வது உங்கள் நல்ல குணத்தைக் கெடுக்கும். எனவே உங்கள் மனநிலையை மாற்ற சில சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்கள் மற்றும் சமூகத்தின் பல முக்கிய நபர்களை சந்தித்து அவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இது வாழ்க்கையில் பல சரியான முடிவுகளை எடுக்க உதவும். எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்துங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் நீங்கள் அவசரப்பட்டு ஏற்கனவே உங்களிடம் உள்ள ஏதாவது ஒரு விஷயத்திற்காக உங்கள் பணத்தை செலவழிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். உங்கள் ராசிக்கு கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் சாதகமாக இருப்பதால் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும். அத்தகைய சூழ்நிலையில் பணம் தொடர்பான சில சிக்கல்கள் இருந்தால் அவற்றையும் முழுமையாக தீர்க்க முடியும். இந்த நேரத்தில் உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை பெறுவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இதன் மூலம் உங்கள் எந்தவொரு பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெற முடியும். இந்த வாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட பணிகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்கலாம். இதன் காரணமாக உங்களின் வேலை உணர்வு அதிகரிக்கும். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். மேலும் ஒரு பணியை கூட சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் தோல்வியடைவீர்கள். இந்த வாரம் புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டே இருக்கும் மாணவர்கள் தங்கள் அறிவுசார் திறன்களை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் மற்ற மாணவர்கள் தங்கள் திறன்களில் வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும். மேலும் பல தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. சந்திரன் ராசியிலிருந்து உங்கள் 11வது வீட்டில் தேவகுரு வியாழன் அமைவதால் இந்த வாரம் உங்கள் உடல்நலம், பணியிடம் மற்றும் சமூக வாழ்வில் ஏற்படும் பல சாதகமான மாற்றங்கள் மற்றவர்களுடன் வெளிப்படையாக பழக உதவும். இதன் காரணமாக உங்கள் தைரியமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். மேலும் ஒவ்வொரு முடிவையும் எடுப்பதில் நீங்கள் முழு திறனையும் காண்பீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு திடீர் பண லாபம் கிடைக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலையை அதிக அளவில் வலுப்படுத்துவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இதன் விளைவாக உங்கள் குடும்பத்தில் உள்ள எவருக்கும் நிதி உதவி செய்ய நீங்கள் முடிவு செய்யலாம். இந்த வாரம் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்படும் எந்தவொரு சுபநிகழ்ச்சியும் உங்கள் குடும்பத்தின் முக்கிய மையமாக இருக்கும். இதனுடன் இந்த நேரத்தில் தொலைதூர உறவினரிடமிருந்து எதிர்பாராத நற்செய்தி உங்கள் முழு குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தரும். இந்த வாரம் பலருக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆரம்பத்தில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருந்தாலும் படிப்படியாக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே உங்கள் கடின உழைப்பை ஆரம்பத்திலிருந்து தொடருங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த வாரம் சிறப்பான வெற்றியைப் பெறலாம். இதனுடன் உயர்கல்வியைத் தொடரும் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமான நேரம் நிரூபிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. சனிபகவான் உங்களின் 8ஆம் வீட்டில் சந்திரனின் ராசியில் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் வேலையில் ஈடுபடவும் சிறிது நேரம் ஒதுக்குவது நல்லது. ஏனெனில் இந்த நேரம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கும். இதனுடன் இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் இந்த பணியிடத்தின் அழுத்தம் உங்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். இந்த வாரம் உங்களின் சில முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இது உங்களுக்கு நல்ல மற்றும் புதிய நிதி லாபத்தை தரும். அத்தகைய சூழ்நிலையில் இது உங்கள் செல்வத்தை குவிப்பதற்கு உதவும் மற்றும் உங்கள் எதிர்காலத்திற்காக உங்கள் பணத்தில் சிலவற்றை வங்கி இருப்பு வடிவத்தில் சேர்க்கலாம். மற்றவர்களின் முயற்சிகளைப் பற்றிய உங்கள் தேவையற்ற விமர்சனங்களால் இந்த வாரம் சில குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சண்டையிடலாம்.
எனவே உங்களின் இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்களின் வேலையில் குறை காணாமல் அவர்களின் வேலையை பாராட்டுங்கள். இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களை நம்பிக்கையுடன் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் தைரியமாக சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியும். மேலும் இந்த பதவிக்காலத்தில் உங்கள் திறமைகள் மற்றும் அனுபவத்தில் வேலை செய்வதிலும் அதிலிருந்து தகுந்த பலன்களைப் பெறுவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் சில விஷயங்களை புரிந்து கொள்ள உங்களுக்கு உதவுவார்கள். இதன் காரணமாக உங்கள் முந்தைய மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் படிப்பை மட்டும் கட்டுப்படுத்தாமல் மற்ற பாடத்திட்ட நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்க வேண்டும். ஏனெனில் இதுவே உங்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. சந்திரன் ராசியிலிருந்து உங்கள் ஏழாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் ஆரோக்கியத்தின் பார்வையில் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். எனவே நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். முடிந்தவரை காரமான உணவுகளைத் தவிர்த்து யோகா மற்றும் உடற்பயிற்சியை உங்கள் அன்றாட வழக்கத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக இந்த வாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் கிரகங்களின் நிலையும் திசையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் சாதகமான நிலையில் இருப்பதாகத் தெரிகிறது. அத்தகைய சூழ்நிலையில் சொத்து அல்லது நிலம் தொடர்பான எந்தவொரு நீதிமன்ற வழக்கிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். இந்த வாரம் விருப்பமில்லாமல் கூட குடும்ப உறுப்பினர்கள் அல்லது வாழ்க்கை துணைவர்கள் உங்கள் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் உங்களிடமிருந்து ஏதாவது கோரலாம். அதை நிறைவேற்ற உங்கள் வருமானத்தில் பெரும்பகுதியை நீங்கள் செலவிட வேண்டியிருக்கும். எனவே அவர்களின் கோரிக்கையைப் பற்றி முறையாக தொடர்பு கொண்டு அவர்களை சமாதானப்படுத்த முயற்சிப்பது நல்லது. இந்த வாரம் நீங்கள் ஏற்கனவே நிலுவையில் உள்ள பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் பணியிடத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். பல மாணவர்களின் அதீத தன்னம்பிக்கையும் சோம்பலும் இந்த வாரம் அவர்களின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமையும். எனவே நீங்கள் இந்த அறிகுறிகளிலிருந்து விலகியிருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் இலக்கை நோக்கிய பந்தயத்திலிருந்து உங்களை விலக்கிக் கொள்வீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. சனி உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். இதன் காரணமாக விளையாட்டு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் நீங்கள் தீவிரமாக ஈடுபடுவது உங்கள் இழந்த ஆற்றலைச் சேகரித்து அதே ஆற்றலுடன் சிறந்த வாழ்க்கையை நடத்த உதவும்.
செய். திருமணமானவர்கள் இந்த வார தொடக்கத்திலிருந்து தங்கள் குழந்தைகளின் மீது சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் அவரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவரது உடல்நிலைக்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக வரும் காலங்களில் உங்கள் நிதிநிலை மோசமாகும் வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் குடும்பத்தில் உங்களின் வார்த்தைகள் அல்லது செயல்களால் உங்களின் நெருங்கியவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் காயமடையாமல் இருக்க நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்திற்காக உங்கள் வேலையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்கி அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ள முயற்சிப்பது நல்லது. இந்த வாரம் அதிகபட்ச எண்ணிக்கையிலான கிரகங்கள் அதிர்ஷ்டத்துடன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் முன்னெப்போதும் இல்லாத சில சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொண்டு உங்கள் தொழிலில் வெற்றியை அடைவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் மற்றவர்களின் விமர்சனங்களால் தங்கள் திறமைகளை குறைத்து மதிப்பிட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் தேவையில்லாத சந்தேகத்தை மனதில் உருவாக்காமல் தொழில்முறை படிப்பில் அட்மிஷன் எடுத்து நல்ல செயல்திறனை கொடுத்து அனைவரின் வாயையும் அடைப்பதே நல்லது என்பதை நீங்களும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பதால், எனவே மற்றவர்களின் வீண் பேச்சுகளால் உங்களை தொந்தரவு செய்யாமல் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்தி சரியான முடிவை எடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. கேது உங்கள் 12வது வீட்டில் சந்திரன் ராசியில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் அதிக உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதன் காரணமாக மற்றவர்களுடன் வெளிப்படையாக பேசுவதிலோ அல்லது பேசுவதிலோ சில தயக்கங்களை நீங்கள் உணரலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட விரும்பினால் உங்கள் மனதில் இருந்து கடந்த காலத்தை அகற்றிவிட்டு புதிய தொடக்கத்தை உருவாக்க முயற்சிப்பது நல்லது. உங்கள் படைப்பாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே உதவியுடன் உங்கள் நிதிநிலையை மேம்படுத்த முடியும். அதன் மூலம் வரும் காலங்களில் நல்ல பலன்களைப் பெற முடியும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் ஒரு பண்டிகை சூழ்நிலை இருக்கும் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றும் மற்றும் குடும்ப மகிழ்ச்சியை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் முழுவதும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளின் முழு பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள். இது தவிர நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த பலனை தரும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் பல சுபகிரகங்களின் தாக்கம் உங்கள் ஆர்வத்தில் தெரிகிறது. ஒரு வலுவான வீட்டிற்கு வலுவான அடித்தளத்தை அமைப்பது எவ்வளவு முக்கியமோ அதேபோல் சிறந்த எதிர்காலத்தைப் பெற நல்ல கல்வியைப் பெறுவதும் முக்கியம். ஆனால் இதன் காரணமாக இந்த வாரம் நீங்கள் முற்றிலும் மாறுபட்ட திசையில் நகர்வீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. தேவகுரு வியாழன் ஆறாவது வீட்டில் அமைந்திருப்பதால் இந்த வாரம் ஆரோக்கியத்தில் நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும் என்றாலும் எந்த ஒரு பெரிய நோய்க்கும் ஆளாகாமல் இருப்பதோடு உடல் ரீதியாகவும் முன்பை விட ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இந்த வாரம் உங்களின் சில முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இது உங்களுக்கு நல்ல மற்றும் புதிய நிதி லாபத்தை தரும். அத்தகைய சூழ்நிலையில் இது உங்கள் செல்வத்தை குவிப்பதற்கு உதவும் மற்றும் உங்கள் எதிர்காலத்திற்காக உங்கள் பணத்தில் சிலவற்றை வங்கி இருப்பு வடிவத்தில் சேர்க்கலாம். நீங்கள் ஒருவரை உண்மையாக காதலித்து உங்கள் காதலரை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்ய நினைத்தால் இந்த வாரம் அவ்வாறு செய்வது உங்களுக்கு சற்று சாதகமற்றதாக இருக்கும். ஏனெனில் வீட்டில் வேறு ஏதேனும் பிரச்சனை காரணமாக உங்கள் முடிவில் அவர் கோபமடைந்து உங்களை ஆதரிக்க மறுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த வாரம் உங்கள் போட்டியாளர் அல்லது எதிரிகளில் ஒருவர் வேலையில் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். எனவே நீங்கள் ஆரம்பம் முதலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் கண்கள் மற்றும் காதுகளை திறந்து வேலை செய்ய வேண்டும். இந்த வாரம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு திடீர் வெற்றி கிடைக்கும். எனவே உங்கள் இலக்கை நோக்கி கவனம் செலுத்துங்கள் மற்றும் கடினமாக உழைக்கவும். பயனற்ற விஷயங்களில் உங்கள் நேரத்தை வீணடிப்பவர்களிடமிருந்து விலகியிருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. நீங்கள் ஏதேனும் பெரிய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் மருத்துவரின் கடின உழைப்பு மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் சரியான கவனிப்பு உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தரும். இதன் காரணமாக நீங்கள் இந்த நோயிலிருந்து நிரந்தரமாக விடுபடலாம். சந்திரன் ராசியிலிருந்து ராகு உங்கள் நான்காவது வீட்டில் வைக்கப்படுவதால் இந்த வாரம் அனைத்து வகையான சந்தேகத்திற்குரிய நிதி பரிவர்த்தனைகளிலிருந்தும் உங்களை விலக்கி வைக்க அறிவுறுத்தப்படுகிறது. இதற்கு ஆரம்பத்திலிருந்தே கவனமாக இருங்கள். கொஞ்சம் பணத்திற்கு ஆசைப்பட்டு எந்த ஒரு சட்டவிரோத வேலையையும் செய்யாதீர்கள். இந்த வாரம் குடும்பத்தில் அன்பு, நல்லிணக்கம் மற்றும் பரஸ்பர தொடர்பு ஆகியவற்றில் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உள்ளன. இதனுடன் எந்தவொரு மின்னஞ்சல் அல்லது செய்தியும் குடும்பத்திற்கு நல்ல செய்தியை கொண்டு வரும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் முழு குடும்பத்துடன் சிரித்துக் கொண்டிருப்பீர்கள். இந்த வாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட பணிகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்கலாம். இதன் காரணமாக உங்களின் வேலை உணர்வு அதிகரிக்கும். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் ஒரு பணியை கூட சரியான நேரத்தில் முடிப்பதில் தோல்வியடைவீர்கள். இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மனநிலையில் இருப்பீர்கள் மற்றும் கல்வித்துறையில் மகத்தான செயல்களைச் செய்வீர்கள். இதற்காக உங்களுக்கு வலுவான விருப்பமும் மன உறுதியும் தேவைப்படும். இது கடினமான காலங்களில் கூட சிறப்பாக செயல்பட உங்களை ஊக்குவிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மகரம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. உங்கள் நான்காவது வீட்டில் சந்திரன் ராசியில் தேவகுரு வியாழன் இருப்பதால் உடல் பருமன் பிரச்சனையால் நீங்கள் சிரமப்பட்டால் இந்த வாரம் உங்கள் எடையை தொடர்ந்து கண்காணித்து அதை மேம்படுத்த வேண்டியிருக்கும். இதைச் செய்ய தேவையானதை விட அதிகமாக சாப்பிடுவதை தவிர்ப்பது மற்றும் தொடர்ந்து யோகா பயிற்சி செய்வது உங்களுக்கு சிறந்த விஷயம். இந்த வாரத்தின் ஆரம்பம் நிதி சார்ந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் வார இறுதியில் சில காரணங்களால் உங்கள் பணம் செலவழிக்கப்படலாம். இதனால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணத்தை ஆரம்பம் முதல் இறுதி வரை சரியான உத்தியின்படி செலவிடுங்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடன் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இடையே தவறான புரிதலை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சைக்குரிய விஷயங்களைப் பற்றி விவாதிப்பதை தவிர்க்கவும். எனவே இப்போது அவற்றை தீர்ப்பதற்கு பதிலாக அவற்றிலிருந்து விலகியிருப்பது உங்கள் நலனுக்காக இருக்கும். உங்கள் சமூக மரியாதை கூடும். ஏனெனில் இந்த வாரத்தில் நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். அதன் விளைவாக உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் இந்த வாரம் முழுவதும் பயனற்ற செயல்களில் பெரும்பாலான நேரத்தை வீணடிக்கலாம். அதன் பிறகு அவர்கள் தங்கள் தவறை உணரும் நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிடும். எனவே உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெரியவர்களின் சரியான வழிகாட்டுதலை பெற்று சரியான திசையில் முன்னேறுவது உங்களுக்கு நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. சந்திரனைப் பொறுத்தவரையில் தேவகுரு வியாழன் உங்கள் மூன்றாவது வீட்டில் அமைந்திருப்பதால் நீங்கள் அமிலத்தன்மை, அஜீரணம் மற்றும் மூட்டுவலி போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் இந்த நோய்களில் இருந்து சிறிது நிவாரணம் பெற வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இது இருந்தபோதிலும் அவ்வப்போது ஏற்படும் சளி மற்றும் இருமல் போன்ற சிறிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் உங்கள் வருமானம் எவ்வளவு வேகமாக அதிகரிக்கிறதோ அவ்வளவு வேகமாக அந்த பணம் உங்கள் கையை விட்டு நழுவுவது போல் தோன்றும். இருப்பினும் இது இருந்தபோதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். ராகு உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியத்தில் ஆரம்பத்தில் இருந்தே கவனமாக இருக்க வேண்டும். இதற்காக அவர்களுடன் நேரம் செலவழித்து அவர்களின் உடல் நலனில் அக்கறை செலுத்தி தேவைப்பட்டால் நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் சென்று பரிசோதனை செய்யுங்கள். இந்த வாரம் நீங்கள் ஏற்கனவே நிலுவையில் உள்ள பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் பணியிடத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். உயர்கல்விக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களை கடினமாக உழைக்கச் செய்யும். ஆனால் இதற்குப் பிறகு நீங்கள் குறைவாக வேலை செய்தாலும் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 1, 2024 முதல் ஜனவரி 7, 2024 வரை. ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை இந்த வாரம் நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும் என்றாலும் எந்த ஒரு பெரிய நோய்க்கும் ஆளாகாமல் இருப்பதோடு உடல் ரீதியாகவும் முன்பை விட ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக இந்த வாரம் உங்கள் பணத்தை அதிகம் செலவிட வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலை மோசமடையலாம். ஆனால் இது குடும்பத்தில் உங்கள் நிலையை அதிகரிக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் சொந்த வசதிகளை விட உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளில் கவனம் செலுத்துவதே உங்கள் உண்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குடும்பத்தில் இதுவரை நீங்கள் அறியாத பல சூழ்நிலைகள் இதன் மூலம் மட்டுமே உங்களுக்கு தெரிய வரும். இந்த வாரம் நீங்கள் ஆற்றல் அதிகரிப்பைக் காண்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய பிறகும் வேலையில் வேலை செய்ய விரும்புவீர்கள். இருப்பினும் இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் குடும்பத்தை வருத்தப்படுத்தலாம். உயர்கல்விக்கு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் சேர வேண்டுமென்ற கனவில் இருப்பவர்களின் கடின உழைப்பு இந்த வாரம் பலன் தரும். ஏனென்றால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். கடின உழைப்பிலிருந்து பின்வாங்காதீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.